மோடி எங்க டாடி, எல்லாத்தையும் மேலே இருக்கவே பார்த்துக்குவான். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து பேசியது. குற்றால அருவியில் நானும் குளிக்கிறேன், நீங்களும் குளிங்க. நான் குளிச்சுட்டு வரும்போது என் தலைமுடி அப்படியே இருக்கும், உங்களுக்கு? மு.க. ஸ்டாலினை சீண்டி பேசியது. rajendrabalaji இப்படி எது பேசினாலும் ட்ரெண்ட் ஆயிரும். சோசியல் மீடியாவில் ஒரு தரப்பு ராஜேந்திர பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணும், இன்னொரு தரப்பு கண்டபடி திட்டி தீர்த்துரும். இப்பெல்லாம் எந்த சர்ச்சையிலையும் சிக்காமல் நழுவிக்கிட்டே இருக்காரு rajendrabalaji. கட்சிக்கு விழுந்து விழுந்து விசுவாசம் காட்டினதுக்கு பலன் பொய் வழக்கும் சிறைவாசமும். கசப்பான அரசியல் அனுபவம் ராஜேந்திர பாலாஜியை ரொம்பவும் பக்குவப்படுத்திருச்சு. இல்லைனா பேட்டியில் ஒரு நிருபர் மேடையில் இன்பநிதி உட்கார்ந்தது குறித்து கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு பதில் சொல்லியிருப்பாரா? விஜயை கூட ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல் தலைவர்னு பாராட்டி தான் பேசியிருப்பாரா?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் வரலாறு படைத்தவர், கொடுப்பதிலே கொடைவள்ளல் என்ற பெயரை பெற்றவர். அவர் உருவாக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவரை பின்பற்றி வந்தவர்கள் நாங்கள். அவருடைய ரசிகராக இருந்து மன்றத்தில் இணைந்து பணியாற்றி அவர் ஆரம்பித்த இயக்கத்திலே நாங்கள் உழைத்து புரட்சியிலே அம்மாவால் பதவிக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் பின்னால் அணிவகுத்திருக்கின்றோம். கொடுக்கின்ற கட்சி அதிமுகவுக்கு எடுத்துக்காட்டாக வாழ நினைக்கின்றது. இடைத்தேர்தல் என்பது திமுக ஆட்சியை பொறுத்த மட்டில் அது அத்துமீறிய செயலாக அதிகார வரம்புக்குட்பட்ட தேர்தலாக இருக்கும் என்ற காரணத்தினால் இடைத்தேர்தலை எங்கள் பொதுச் செயலாளர் புறக்கணித்திருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணித்திருக்கின்றது.
இந்த ஜல்லிக்கட்டுல கலெக்டர் அவமதிப்படுத்தியதாக தகவல் வெளியாகி வந்திருக்கு.
கரெக்டா?
கலெக்டர் அவமானப்படுத்த
நேற்று இன்பநிதி உதயநிதி பையன் இன்பநிதி உட்கார்றதுக்காக மாவட்ட ஆட்சியரை எந்திரிக்க சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு சார்.
ஆட்சியர் எந்திரிக்க சொல்லி அவமதிக்கப்படுத்திட்டாங்க.
அமைச்சர் வந்து மூர்த்தி வந்து கலெக்டர் எந்திரிக்க சொல்லியிருக்காரு. அவர் இன்பநிதியோட நண்பர்களுக்காக
இந்த செய்தியை நான் பார்க்கல. அது என்ன நடந்துச்சு தொலைக்காட்சியிலையும் பார்க்கல. நான் இன்னைக்கு தலைவர் பிறந்த நாளுக்காக காலையில் எழுந்திரிச்சு வெள்ளனியம் மற்ற பணிகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் பார்க்கல, அதனால தெரியாது. அதிகார அத்துமீறல் என்பது திமுக ஆட்சியிலே தொடர்கதையாகி இருக்கிறது. ஆகவே ஒன்று மதுரையில் நடந்தது வந்து பெரிய புதுசோ புதுமையே கிடையாது. அதிமுக ஆட்சி என்பது ஏழைகளுக்கான ஆட்சி, இல்லாத மக்களுக்கான ஆட்சி, உழைப்பவர்களுக்கான ஆட்சி, நெசவாளர்களுக்கான ஆட்சி, பட்டாசு தொழிலாளருக்கான ஆட்சி. திமுக ஆட்சி என்பது அவர்கள் குடும்பத்துக்கான ஆட்சி.
நம்பிக்கையோட இருக்கீங்க வெற்றி வாய்ப்பு.
ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வலுவான கூட்டணியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அமைப்பார். திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு வெறுப்பு அரசியல் வந்திருக்கிறது. இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அதிமுக தலைமையிலே மிக பலமான கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதிமுக ஆட்சி அமைக்கும்.
இந்த எம்ஜிஆர் பாடலை சுட்டிக்காட்டி விஜய் வந்து திமுக அரசு மேல விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? குறிப்பா நீட் தேர்வு முதல் கையெழுத்துன்னு சொல்லி தான் ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ஓட்டுவாங்க.
நடிகர் விஜயா இல்ல, நீங்க விஜயும் வந்து இப்ப எடப்பாடியார் வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளர்.
ஆமா, நடிகர் விஜய்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிக்கின்ற பொழுது, கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது திமுக எதிர்த்து தான் ஆரம்பித்தார். அதை சரியான வழியிலே கொண்டு செல்லக்கூடிய தலைவனாக எடப்பாடி இருக்கிறார். இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்களும் திமுகவுடைய அடக்குமுறை அரசியலை எதிர்க்கிறார், ஆணவ அரசியலை எதிர்க்கிறார். பல்வேறு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் மறைமுகமாகவும் எதிர்க்கின்றன, சில நேரங்கள் நேரடியாகவும் எதிர்க்கின்றன. விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளும் அவ்வப்போது வந்து அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது திமுகக்குள்ளேயும் திமுக எதிரான அரசியல் இருக்கிறது. ஆகவே திமுக அரசை யாருக்கும் பிடிக்கவில்லை. ஆகவே வலுவான கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும். அதிமுக எடப்பாடியார் அதற்கான வியூகங்களை வகுப்பார். சரியான ஒரு வியூகங்களை அமைத்து ஒரு ராஜேந்திரமான முடிவுகள் எடுத்து வெற்றியை பெறுவோம்.
விஜய் அரசியலை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பொதுவாக அந்த இளைஞர்கள் கவரக்கூடிய வகையில பேசுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டோன் இருக்கு.
இல்ல, விஜய், நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருகின்ற பொழுது இவரால் நிலைக்க முடியுமா, நீடிக்க முடியுமா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்ததெல்லாம் உண்மைதான். இன்று அவர் நிதானத்தை பார்க்கின்ற பொழுது, அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசியல் தலைவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் நோக்கி செல்கிறார். ஆகவே அவர் திமுக மீது வைத்திருக்கின்ற அதிருப்தி என்பது நிச்சயமாக எங்களுக்கு பலம்தான். இந்த ஆட்சி மீது அவர் சொல்கின்ற குறைகள் எல்லாம் அண்ணா திமுக மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது சொல்கிறார்கள் என்று சில பேர் சொல்வார்கள். நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அவருடைய பிரதான கொள்கையே வந்து திமுகவுடைய ஆணவ அரசியலை, அடக்குமுறை அரசியலை, அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட காரணத்தினால் அது வரவேற்கத்தக்கதுதான்.
திமுக எதிர்ப்பு கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. உதாரணத்துக்கு admk ஒரு பக்கம், இன்னொருத்தர் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம் அப்படின்னு. இதை ஒன்றிணைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா?
நீங்க 2011 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2010 நடந்த பெண்ணகர இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்துச்சு. அடுத்த வருஷம் மறு வருஷம் 11 பொது தேர்தல், கூட்டணிக்கு ஆளே இல்லை, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க கேள்வியை எல்லாருமே அம்மா இடத்துலையும் கேட்டார்கள், எல்லோரிடத்திலும் கேட்டார்கள். ஆனா 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி கூட்டணிகள் மல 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 மலவனு திமுக இருந்து சரிஞ்சு வந்துச்சு. பல பிரிஞ்சிருந்த கட்சிகளை இணைஞ்சிச்சு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அதிமுக கூட்டணியில் வந்து இணைச்சார். அம்மாவை பார்த்தாரு. கூட்டணி அன்னைக்கு பலமா உண்டாச்சு. அந்த வரலாறு மீண்டும் திரும்பும்.
வெற்றி உறுதி. தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் 108வது பிறந்தநாள். தமிழக மக்களுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல், பிறருக்கு செய்கின்ற தன்னுடைய பாக்கெட்டிலே கையை விட்டு எழுந்த நேரத்திலிருந்து உறங்கும் நேரம் வரை உதவி கொண்டே இருந்த, இறக்கும் வரை உதவி செய்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறது. புரட்சி தலைவருடைய வழியிலே வந்த புரட்சி அம்மாவுடைய ஆன்மாவும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறது. எடப்பாடியார் என்ற ஒரு உண்மையான அம்மாவுடைய விசுவாசி, தலைவர் விசுவாசி கையிலே கட்சி இருக்கிறது. ஆகவே இந்த கட்சி வெல்லும், அதிமுக ஆட்சி அமைக்கும். அதிமுகவுக்கு வீழ்ச்சி என்பதே ஒரு காலமும் கிடையாது, நிச்சயமாக வெல்லும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.